இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. اركض برجلك هذا مغتسل بارد وشراب. صدق الله العلي العظيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏகேரியும் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்முயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். 19வது தராவியை நிறைவு செய்திருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ரசூலுல்லாவுடைய சுபச்செய்தியாக வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த தராவிகை ஒரு காரணமாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட சாத் என்ற அத்தியாயம், இந்த அத்தியாயத்தில் ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சம்பந்தமாக சில தகவல்களை அல்லாஹு தாலா பேசுகிறான். ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் இரண்டு இடங்களில் பேசுகிறான். ஒன்று 17வது ஜுசுவில அன்பியா என்ற ஒரு சூரா, நபிமார்கள் என்ற தலைப்பு. அந்த தலைப்பில் அந்த சூறாவில் அல்லாஹு தாலா பல நபிமார்களை பற்றி முக்கிய தகவல்கள், சிறு தகவல்களாக, முக்கிய துளிகளாக பேசிக்கொண்டு வருவான். இப்போ அந்த ஓட்டத்தில் ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகிறான். வ அய்யூப் இதுநாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர்ரு வாந்த அர்ஹமுர் ராஹிமீன். அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்தில், யா அல்லாஹ், எனக்கு நோய் வந்துவிட்டது, நீ அர்ஹமுர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் நீ தான் கிருபையாளன், எனக்கு நிவாரணத்தை கொடு என்று கேட்டதாகவும், உடனே அல்லாஹ் தஆலா ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நோயிலிருந்து நிவாரணத்தை வழங்கியதாகவும், அதற்கு பிறகு அந்த நோயின் போது அவர்கள் எதையெல்லாம் இழந்தார்களோ அதை அனைத்தையுமே இரட்டிப்பாக வழங்கியதாகவும் அல்லாஹ் தஆலா அந்த அன்பியா என்ற சூறாவிலே பேசுவார். இன்றைக்கு ஓதப்பட்ட சாத் என்ற சூறாவிலே அதே போன்ற ஒரு துவாவை ஹசரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்கிறார்கள். அப்போது அந்த நோயிலிருந்து எப்படி நிவாரணத்தை வழங்கினோம், எந்த வழியிலே அல்லாஹ் தாலா ஹசரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நிவாரணத்தை வழங்கினான் என்பது பற்றிய கூடுதலான செய்திகளை கொஞ்சம் விரிவாக பேசுகிறான். ஹசரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு முக்கியமான நபியும் கூட, ஒரு வசதி வாய்ப்பு வழங்கப்பட்ட நபிமார்களில் ஹசரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர். அல்லாஹு தாலா நபிமார்களில் சிலரை அரசர்களாக, சிலர்களை ஆண்டிகளாக அனுப்பியிருக்கிறான். அந்த வகையில் பெருங்கொண்ட வசதி வாய்ப்பு வழங்கப்பட்ட நபிமார்களில் மிக முக்கியமான நபர் ஹசரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். தன்னுடைய 70 ஆண்டு காலம் வரைக்கும் மிகப்பெரிய அரசாட்சி, நல்ல வசதிகள், தோட்டந்துறவுகள் என்பதாக மிகப்பெரிய செல்வாக்கோடு வாழ்ந்தவர் ஹசரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். 70 வயது வரைக்கும் எந்த சிரமமும் இல்லை. அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு 70 வயது வரைக்கும் ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா என்னென்ன நியாமத்துகளை வழங்க வேண்டுமோ எல்லா விதமான நியாமத்துகளையும் வழங்கியிருந்தான். அரசராக இருந்தார், பெரிய செல்வாக்கு, பெரிய செல்வந்தராக இருந்தார். அவர்களுக்கு நிறைய தோட்டந்துறவுகள் இருந்தது. 14 பிள்ளைகளை அல்லாஹ் தஆலா பிள்ளை செல்வங்களை வழங்கியிருந்தான். தன்னுடைய 70வது வயதில் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நோயை கொடுக்கிறான். சுமார் 18 ஆண்டு காலங்கள் கடுமையான நோய். 70லிருந்து 88 வயது வரைக்கும் 18 ஆண்டு காலங்கள் கடுமையான நோய். தப்சீர்களில் எழுதப்படுகிறது, அவருடைய வாயை தவிர மற்ற எல்லா புறங்களிலும் உடலில் எல்லா பகுதிகளிலும் நோய் பரவி இருந்தது. வாய் மட்டும்தான் பாக்கியாக இருந்தது. வாயை தவிர அவருடைய எல்லா பகுதிகளிலுமே கடுமையான புண், புதிய புதிய புண்களாக இருந்தது. புண் ஆறி போகிறது கிடையாது. சில பேருக்கு புண் இருக்கும், அப்படியே ஆறி போயிருக்கும், அது காஞ்ச மாதிரி இருக்கும். அது மாதிரிலாம் இல்லை, புதிய புண்களாகவே இருந்தது. சில தப்சீர்களிலே அந்த புண்களில் புழுக்கள் எல்லாம் வந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு பெரிய ஆதாரங்கள் ஒன்றும் இல்லை. புண்கள் இருந்ததற்கு ஆதாரம் இருக்கிறது, மற்றபடி அந்த புண்களிலிருந்து புழுக்கள் வெளியானது என்பதெல்லாம் சொல்லப்படுகிறது. அதற்கு ஆதாரங்கள் இல்லை. ஆனால் உடல் முழுவதும் பயங்கரமான புண். அல்லாஹ் தஆலா அவரிடத்துக்கு வழங்கியிருந்த எல்லா செல்வங்களையும் பிடுங்கி கொண்டான். எந்த செல்வமும் பாக்கியாக இல்லை. அவரோடு இருந்த நண்பர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் எல்லோருமே அவரை விட்டு விலகிவிட்டார்கள். ஒரு கட்டத்திற்கு பிறகு ஊரை விட்டு ஒதுக்கப்பட்டு விட்டார்கள். அந்த நோய் நமக்கும் பரவிவிடும் என்பதாக சொல்லி எந்த ஊரில் கிட்டத்தட்ட ஒரு மன்னரை போன்று ஆட்சி செய்து கொண்டிருந்தாரோ அந்த அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஊர் ஒதுக்கம் செய்யப்பட்டு ஊருக்கு வெளியே வந்து விட்டார்கள். அவரோடு இருப்பது அவருடைய மனைவி மட்டும்தான். 14 பிள்ளைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொண்டான். தொடர் மரணம். 14 பெண் பிள்ளைகளுமே மரணித்து விட்டார்கள். அவரோடு இருந்த நண்பர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரி எல்லோரும் அவரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அவருக்கு வழங்கியிருந்த வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா பிடுங்கிக் கொண்டார், எடுத்துக்கொண்டான். அவருடைய எல்லா சொத்துக்களும் விற்பனைக்கு வந்து விட்டது. தேவைகளுக்காக வேண்டி, அன்றாட தேவைகளுக்காக வேண்டி எல்லா சொத்துக்களும் விற்பனைக்கு வந்து விட்டது. ஊரிலிருந்து ஒதுக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள். இப்போது அவரிடத்தில் இருப்பது அவரும் அவருடைய மனைவி மட்டும்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்றாலே நம்முடைய சிந்தனைக்கு வரக்கூடிய மிக முக்கியமான செய்தி அவருடைய பொறுமை. ஒரு கட்டத்தில் அவருடைய மனைவி கேட்டதாக ஒரு தகவல், இவ்வளவு கடுமையான நோய் இருக்கிறது, நீங்கள் ஒரு நபி, நீங்கள் துவா செய்து அல்லாஹ் தஆலா ஷிஃபா வழங்குவான், அதனால் துவா செய்யலாமே என்று கேட்ட பொழுது அது அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு 5-6 வருடங்களுக்கு மத்தியில் நடந்த இந்த ஒரு சம்பாசனை, 70 வயதில் நோய் வருகிறது, ஒரு 5-6 வருடங்களுக்கு மத்தியில் தொடர் நோயாக இருக்கும் பொழுது மனைவி கேட்கிறாங்க, நீங்கள் அல்லாஹு தாலாவோட துவா செய்யலாமே. ஹஸ்ரத் அய்யூப் சொன்னார், அல்லாஹு தாலா 70 ஆண்டு காலங்கள் என்னை சிறப்பாக வைத்திருந்தான். வசதி வாய்ப்போடு ஒரு மனிதருக்கு என்னென்ன நியமத்துகள் வேண்டுமோ எல்லா நியமத்துகளையும் அல்லாஹு தாலா 70 வருஷம் வச்சிருந்தான். இந்த நோய் என்பது சில ஆண்டுகள் தான் இருக்கு, இப்போ எப்படி நான் அல்லாஹு தாலாவோட துவா செய்கிறது, எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்பதாக அவர்கள் சொன்னதாக தஃசீர்களிலே ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார். ஹைர், இப்படியே சென்று கொண்டிருக்கிறது. வருமானத்துக்கு வழி இல்லை. ஒரு கட்டத்திற்கு பிறகு அரசரின் மனைவியாக இருந்த ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரஹிமா அம்மையார், அய்யூபுடைய மனைவி ஹசரத் ரஹிமா அம்மையார் வீட்டு வேலைகளுக்காக வேண்டி செல்கிறார்கள். வீடுகளுக்கு சென்று வேலை செய்து வீட்டு வேலையின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானங்களை வைத்து குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால அதாவது ஹசரத் ரஹிமா அம்மையாருடைய தியாகம், அந்த பொறுமை சாதாரணமானதல்ல. உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரை சிறந்த மனைவிக்கு ஹசரத் ரஹீமா அம்மையாரை போல சிறந்த வேறு யாரும் கிடையாது. ஒரு நல்ல மனைவி, ஒரு கணவனை மதிக்கக்கூடிய, கணவனை பராமரிக்கக்கூடிய, கணவனுடைய நெருக்கடியின் போது கணவனோடு இருக்கக்கூடிய, கணவனை பாதுகாக்கக்கூடிய, கணவனை அரவணைத்து செல்லக்கூடிய விஷயத்துல ஹசரத் ரஹீமா அம்மையாருக்கு நிகர் யாரும் கிடையாது. அதனால தான் நம்ம நிக்காஹுடைய நேரத்தில் பல நபிமார்களுடைய வரிசையில இப்படியும் துவா செய்வோம், அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன் அய்யூப் ரஹிமா. இப்னு அப்பாஸ் இதை வரவேற்கிறார்கள். அய்யூப் ரஹிமா அம்மையார் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை போல அல்லாஹு தஆலா இந்த மணமக்களை வாழச் செய்வாயாக என்று துவா செய்வதற்கான காரணம், அந்த அம்மாவை போன்று ஒரு பொறுமைசாலி, கணவனை பார்க்கக்கூடிய, பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பெண் உலகத்தில் கிடையாது. இந்த அம்மா வீடுகளுக்கு சென்று வீட்டு வேலை செய்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானங்களை வைத்து கணவனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு கட்டத்திற்கு பிறகு அந்த வீடுகளில் வேலை செய்யக்கூடிய அந்த வீட்டுக்காரர்கள் எல்லாம் ஒரு நிபந்தனை வைக்கிறார்கள். உன்னுடைய கணவருக்கு உடம்பு முடியலை, உடம்பு புலா நோயாக இருக்குது, அது என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியலை, அது என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியலை, எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நீங்கள் எங்களுடைய வீடுகளுக்கு வரீங்க, உங்களுடைய கணவன்கிட்டையும் போகிறீங்க, இதனால் அந்த நோய் உங்கள் மூலமாக எங்களுக்கு பரவி விடுமோ என்று அச்சம். இன்னைக்கு கொரோனா நேரத்தில் பார்த்தோம் இல்லையா, இது மாதிரி நோய் தொற்று வந்து விடுமோ, உங்களுடைய கணவனுடைய நோய் அவருக்கு பணிவிடை செய்வதனால, அதற்கு பிறகு நீ எங்களிடத்துல வரனால உங்களின் மூலமாக அந்த நோய் தொற்று எங்களுக்கு வந்துடுமோன்னு பயமா இருக்கு, அதனால உங்களை வீட்டை விட்டுலாம் நாங்கள் அனுப்பலை, நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்களோட இருந்துருங்க, எங்களோட இருந்துருங்க, வருமானத்தை மட்டும் கணவனுக்கு அனுப்புங்க, நீங்கள் என்னுடைய கணவனின் பக்கம் செல்ல வேண்டாம் என்பதாக ஒரு ஷரத்து நிபந்தனை வைக்கிறாங்க. எல்லா வீடுகளையும் இதே நிபந்தனை தான். அந்த அம்மா சொல்லிட்டாங்க, என்னுடைய கணவனை பார்க்க நான் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் வர்றதே என்னுடைய கணவனுடைய வாழ்வாதாரத்திற்காக வேண்டிதான், கணவனுடைய சாப்பாட்டுக்காக வேண்டிதான், அவருடைய தேவைகளுக்காக வேண்டிதான் நான் வேலைக்கு வரேன். அவரை விட்டுட்டு நான் வேலைக்கு வர்றதுனால எந்த ஃபாய்தாவும் இல்லை, எனக்கு இந்த வேலை வேண்டாம் என்பதாக சொல்லி ஹஸரத் ரஹீமா அம்மையார் கணவனோடவே இருந்துடுறாங்க. ஆனால் தேவைகள் இருக்குது, செலவினங்கள் இருக்குது, அன்றாட செலவினங்களுக்கு காசு பணம் இல்லை. தஃசீர்களில் எழுதப்படுகிறது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, தன்னுடைய முடியை வெட்டி சவரிகளாக வைத்து சவரி முடிகளாக விற்பனை செய்து அந்த வருமானத்தில் குடும்பத்தை நடத்துகிறாங்க. அன்றைக்கு அந்த சமுதாயத்தில் அது அனுமதிக்கப்பட்டிருந்தது. பெண்கள் தலைமுடியை வெட்டுவதற்கும் அதை விற்பனை செய்வதற்கும் நெருக்கடியான நேரத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருந்தனால ஹசரத் ரஹீமா அம்மையார் அந்த காரியத்தை மேற்கொண்டார்கள். இதை வைத்து இன்னைக்கு செய்யலாமா என்றால் கிடையாது. இந்த உம்மத்தில் ரசூலுல்லாஹ் மிக கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். பெண்கள் முடி வெட்டுவது என்பது பச்சை ஹராம், அதை எந்த வழிகளையும் நியாயப்படுத்த முடியாது. அதிகபட்சமாக ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது 7வது நாள் முடி எடுக்கிறோம் இல்லையா, அவ்வளவுதான். அதை தவிர்த்து ஒரு பெண் பிள்ளைகள், சிறு பிள்ளைகளோ பெரியவர்களோ முடி வெட்டுவதற்கு அனுமதியே கிடையாது. இஸ்லாத்தில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பெண்கள் முடிவெட்ட அனுமதி. இஹ்ராமுடைய கலையும் பொழுது, உம்ராவை முடித்துவிட்டு இஹ்ராம் கலையும் பொழுது ஆண்கள் மொட்டை அடிப்பார்கள், பெண்கள் ஒரு கட்டை விரல் மடக்கி ஒரு 3 இன்ச்சு முடிகளை வெட்ட அனுமதி இருக்கிறது. தவிர்த்து வேற எந்த இடத்திலையுமே பெண்கள் முடிவெட்டுவதற்கு அனுமதி இல்லை இந்த உம்மத்தில். ஹைர். அப்போ அன்றைக்கு அனுமதி இருந்தனால ஹசரத் ரஹீமா அம்மையார் முடிகளை வெட்டி அந்த வருமானத்தில் கணவனுடைய அன்றாட செலவுகளை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவருக்கு தெரியும் வேலை போயிடுச்சுன்னு சொல்லி, எப்படி வருமானம் எதை வைத்து தலையை மறைத்து கொண்டு தான் தன்னுடைய கணவனுக்கு பணிவிடை செய்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, நீங்கள் எப்படி இந்த வருமானம் எங்கிருந்து கிடைச்சது, நான் சொல்கிறேன் சாப்பிடுங்க. எப்படியே சொல்லி சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் வாயை மூடிட்டாங்க, நீ சொன்னாதான் நான் சாப்பிடுவேன்ட்டு தலையை எடுத்து காட்டுறாங்க. தலையில் இருக்கக்கூடிய முடி இல்லை, நான் என்னுடைய முடியை விற்று அதன் மூலமாக அவர்களுடைய வருமானங்களை வைத்து உங்களுடைய அன்றாட தேவைகளை செலவுகளை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதாக அந்த அம்மா சொல்லும் பொழுது, அது வரைக்கும் துஆ செய்யாத ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த நேரத்தில் தான் துஆ செய்கிறாங்க. ரப்பி அன்னி மஸ்ஸனிய ஷைத்தான், யா அல்லாஹ் ஷைத்தான் என்னை தீண்டி விட்டான். அந்த இடத்துல கூட நீ நோய் கொடுத்துறேன்னு சொல்லலை, எனக்கு ஷைத்தான் மூலமாக ஏதோ சில காரணங்களின் மூலமாக, ஷைத்தான் என்பதன் மூலமாக இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, என்னுடைய சில பாவங்களின் காரணமாக எனக்கு நோய் வந்துருச்சு. அவங்க அப்படிதான் சொல்றாங்க, நீ நோய் கொடுத்தேன்னு சொல்லலை, அன்னி மசனிய ஷைத்தான், என்னிடத்துல ஏற்பட்ட ஏதோ சில தவறின் காரணமாக, சில தவறு பாவங்களின் காரணமாக எனக்கு நோய் வந்துருச்சு, எனவே எனக்கு இந்த ஷிஃபாவை கொடு என்பதா அல்லாஹு தாலாவிடத்துல துவா செய்கிறார்கள். அல்லாஹு தாலா ஷிஃபாவை வழங்கினான். எப்படி ஷிஃபா வழங்கினான் என்பது பற்றிய சில தகவல்களை இன்றைக்கு ஓதப்பட்ட சாத் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இந்த அம்மா தான் தன்னுடைய கணவரை பைத்துல் ஹலாவிற்காண்டி அந்த சுய தேவையை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி, கழிப்பதற்காக வேண்டி அழைத்து போவாங்க. ஒரு தூரம் வரைக்கும் போவாங்க. அதுக்கு பிறகு அவர் தனியாக சென்று பைத்துல் ஹலாவை தன்னுடைய சுய தேவையை கழிப்பார். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா வஹி அனுப்புகிறான், ஒரு குல் பிரிஜிலிக்க, ஐயூபே உம்முடைய காலை கொண்டு பூமியில அடிங்க என்று அல்லாஹ் சொன்னான். லேசா தட்டுறது, உருக்குள் சொன்னா லேசா தட்டுறது. தன்னுடைய வலது காலை தூக்கி பூமியில லேசா தட்டினார்கள். பூமியிலிருந்து ஒரு ஊற்று வெளியானது. அல்லாஹு தாலா சொல்கிறான், அஹாதா முகத்தசலும் பாரதும் வஷராப், இதுதான் குளிர்ச்சியான நீங்கள் குடிப்பதற்கான, நீங்கள் குளிப்பதற்கான தண்ணீர் என்பதாக அல்லாஹு தாலா சொன்னான். அது அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த தண்ணீர் எடுத்து குளித்து கொண்டார்கள், குடித்து கொண்டார்கள். இரண்டு விதமான அறிவிப்பு. ஒரே ஒரு ஊற்று வந்தது, குளிர்ச்சியான தண்ணீர் வந்தது. அந்த ஊற்றிலிருந்து அந்த தண்ணீரை குளித்தார்கள், குடித்தார்கள் என்பதாக. இன்னொரு தஃசீரில் ரெண்டு ஊற்றுகள் வெளியானது. ஒரு ஊற்றில் இருந்தான தண்ணீரை குளித்து கொண்டார்கள், இன்னொரு ஊற்றிலிருந்து வந்த தண்ணீரை குடித்து கொண்டார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டு விதமான தஃசீர், ஒரு ஊற்று ரெண்டு ஊற்று என்று. ஆனால் ஒரு ஊற்று வெளியானது, அந்த ஊற்றிலிருந்து வந்த தண்ணீரை, மதுரமான குளிர்ச்சியான தண்ணீரை குடித்தார்கள், குளித்தார்கள். உடம்புல எந்தெந்த பகுதிகளெல்லாம் அந்த தண்ணீர் பட்டதோ அல்லாஹு தாலா தண்ணீர் பட்ட இடங்களிலெல்லாம் ஷிஃபா வழங்கினான். அந்த புண்கள் எல்லாம் பழைய நிலைக்கு வந்தது. அந்த புண்கள் எல்லாம் நோய் நீங்கி உடல்கள் எல்லாம் ஷிஃபாவானது, நிவாரணம் பெற்றது. ஒன்று, தண்ணீரை குடித்தார்கள், உள்ளிருக்கின்ற எல்லா விதமான நோய்களும் வெளியானது, சரியான நிவாரணமானது இல்லையா? வெளிரங்கமான நோய்களுக்கு அல்லாஹ் தாலா குளிப்பதன் மூலமாக நிவாரணத்தை வழங்கினார். குடிப்பதின் மூலமாக உள்ளார்ந்த எல்லா விதமான நோய்களையும் ஷிஃபாவை வழங்கினார். அல்லாஹ் தாலா சொல்கிறான், வஹப்னா அஹ்லஹு, அவர்கள் எதையெல்லாம் இழந்தார்களோ அதை அனைத்தையுமே வழங்கினேன் என்று சொல்கிறான். தஃசீர்களிலே பார்க்கிறோம், ஹஸரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு 70 வயதில் நோய் வந்தது. 18 வருடம் 78வது வயதில் இந்த சம்பவம் நடந்தது. நோய் வந்தது 70, 18 வருடம் கழித்து 88வது வருடத்தில் இந்த சம்பவம் நடக்கிறது. ஆனால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இளமையை வழங்கினான் என்பதாக சொல்லப்படுகிறது. இளமை என்றால் 70 வயதில் நோய் வரும் பொழுது எப்படி இருந்தார்களோ அப்படி அல்லாஹ் தஆலா கொடுக்கல. அவர் தன்னுடைய இளமை பருவத்தில் 30 33 வயதில் எப்படி இருந்தார்களோ அந்த இளமையை திரும்ப வழங்கினான் என்பதாக சொல்லப்படுகிறது. ரொம்ப நேரம் கழிச்சு பார்க்கறாங்க, ஐயூப் வரவில்லை. கொஞ்சம் உள்ள வந்து பார்க்கிறாங்க, இந்த வாலிபர் மட்டுமே நிற்கிறார். இந்த கேட்கிறாங்க, என்னுடைய கணவரை பார்த்தீங்களா? உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய கணவர் சிறு வயதில் இருந்தது போல உங்களுக்கு தெரியுது. நான் நடக்கிறது 88வது வயசுல, அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய 88வது வயதுல நடக்கிற சம்பவம். உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய கணவர் சிறு வயதுல இளமை பருவத்தில் பார்த்த மாதிரி இருக்கிறதே, என்னுடைய கணவரை பார்த்தீங்களா என்று கேட்ட பொழுது ஹஸரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் தான் உன்னுடைய கணவர் அய்யூப் என்று மனைவியை தொடுகிறார்கள். மனைவியும் இளமையாக மாறினார்கள். அந்த அம்மா இவருக்கு 88 வயசு இருக்கும்பொழுது அந்த அம்மாவுக்கு 60லேருந்து 65 வயசு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் இளமையானனால அவர்களும் இளமையானார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வவஹப்னா லஹு அஹ்லஹு மிஸ்லஹு மஹும், அவருடைய மனைவியையும் நம்ம இளமையாக வழங்கினோம். அதை தாண்டி அவரிடத்திலிருந்து எதையெல்லாம் நம்ம பிடுங்கினோமோ அனைத்தையுமே கொடுத்தோம். ஆரம்பத்தில் எப்படி 70 வயசுக்கு முன்னாடி எப்படி அரசு பதவியோடு ஆட்சி அதிகாரங்களோடு தோட்டந்துறவுகளோடு இருந்தார்களோ அது போன்று அல்லாஹ் தஆலா மீண்டும் அவர்களுக்கு செல்வ செழிப்பை வழங்கினான். மீண்டும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா செல்வ செழிப்பை வழங்கினான். கிதாபுகள் எழுதுகிறார்கள். இரண்டு விதமான தஃசீர். ஒன்று, அந்த 14 பிள்ளைகளும் திரும்ப உயிர் கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இதற்கு பெரிய ஆதாரங்கள் ஒன்றும் இல்லை. ஆனால் அல்லாஹ் தஆலா மேற்படியாக அல்லாஹ் தஆலா 28 குழந்தைகளை கொடுத்தான். முதல்ல அவர்களுக்கு இறந்தது 14 குழந்தைகள் தான். இந்த இளமைக்கு பிறகு அல்லாஹ் தஆலா திரும்ப அந்த அம்மா குழந்தையை பிறக்கிறாங்க. 28 குழந்தைகளோடு நல்லா சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதாக இவருடைய வரலாறு நிறைவடைகிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஹஸரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த அந்த பொறுமைக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிய கூலி, முன்பு அவர்கள் எப்படி இருந்தார்களோ, முன்பு அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதை விட சிறப்பான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா ஹஸரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கினான் என்பதாக தஃசீர்களிலே பார்க்கிறோம். இந்த செய்திகள் முழுக்க இன்றைக்கு ஓதப்பட்ட சாத் என்ற அத்தியாயத்தில் சொல்லப்படுகிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஹஸரத் அய்யூப் என்றால் நம்முடைய சிந்தனைக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு தகவல் பொறுமை. ஹஸரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த பொறுமையை நாம் மேற்கொண்டோம் என்றால் நிச்சயமாக இந்த உலகத்துல நம்மை வெல்வதற்கு யாரும் இல்லை. இன்னும் இந்த சம்பவத்தில் நமக்கு கிடைக்கின்ற இன்னொரு முக்கியமான தகவல், சிரமங்கள் வரும் பொழுது, நெருக்கடிகள் வரும் பொழுது, பொறுமையை மேற்கொள்ளும் பொழுது அல்லாஹு தாலா நாம் எதிர்பார்க்காத நியமத்துகளை எல்லாம் வழங்குவான். மக்காவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்ட காரணத்தினால சஹாபாக்கள் அடிக்கப்படுகிறார்கள், கடுமையான வேதனை செய்யப்படுகிறார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்குற மாதிரியான வேதனையெல்லாம் இல்லை, கடுமையான வேதனை செய்யப்படுகிறார்கள். ஆனால் அது ரசூலுல்லாட்ட வந்து சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் பொறுமையாக இருங்க என்று சொன்னார்கள். வேற எதையுமே சொல்லலை, துவா கூட செய்யலை, பொறுமையா இருங்க என்று சொன்னாங்க. தஃசீர்களிலே பார்க்கிறோம், வரலாறுகளில் அப்படியே மாறுகிறது. எந்த மக்கா அவர்களை விரட்டியதோ அதே மக்கா அவர்களுடைய காலுக்கு கீழே வந்தது, சஹாபாக்களுடைய காலுக்கு கீழே. ஒரு மிகப்பெரிய ஆட்சி ஆண்டார்கள், மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தஆலா அவர்கள் சஹாபாக்களே எதிர்பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் தஆலா வாழ்க்கையை புரட்டி போட்டு ஒரு சிறப்பான வாழ்க்கையை சஹாபாக்களுக்கு வழங்கினான், அவர்கள் கையாண்ட அந்த பொறுமையின் காரணமாக என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஹஸரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய நெருக்கடியான நேரத்தில் எப்படி பொறுமையை மேற்கொண்டார்களோ அது போன்ற பொறுமை அல்லாஹ் தஆலா நமக்கும் வழங்கி இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹ் தஆலாவுடைய ரிதா என்கின்ற பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவருமாக்கில் நல்லது புரிவானாக. ஆமீன்.